ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரை ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் பிச்சு போட்டுடலாம். போன் இல்லாத சிக்கன் அரை கிலோ கிண்டி விட்டு மூடி வச்சிருவோம், வேகட்டும். உப்பு போட்டுக்கலாம். கால் கிலோ பச்சை பட்டாணி அதையும் கிண்டி விட்டு மூடி வச்சுருவோம், வேகட்டும். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி மிளகா அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், மிளகு பொடி அரை ஸ்பூன், பட்டை லவங்கம் பொடி பண்ணது கால் ஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி விட்டு தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சப்பாத்தி சுட்டு எடுத்துடலாம். இப்போ ரோல் பண்ணிக்கலாம். சிக்கனை வச்சிடலாம். தக்காளி சாஸ் ஊற்றிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஊற்றுங்க, இல்லாட்டி அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரோல் மாதிரி சுருட்டிடலாம். சுருட்டி தோசைக்கல்லில் வச்சு சூடு பண்ணி எடுத்துடலாம். ரோல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.